கனடாவில் தமிழ் இளைஞர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த இளைஞர் car கதவு திறக்கப்படாமையால் அதிக நேரம் மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞர் Vavuniya Veerapuram த்தை சேர்ந்தவர் எனவும் கனடாவில் வசித்து வந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இருபது வயதுடைய ஜேக்கப் நெவில் டிலக்சன் என்கின்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்ததாக கூறப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா விசாவில் இலங்கை வந்துள்ள வெளிநாட்டு தம்பதி ஒன்று மிகவும் மோசமான செயலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. காலி உணவட்டுண பிரதேசத்தில் சுற்றுலாவில் ஈடுபட்டிருந்த தம்பதியையும் அவர்களின் நாயையும் குறித்த வெளிநாட்டு தம்பதி கொடூரமாக தாக்கியுள்ளது. குறித்த வெளிநாட்டவர்கள் வீதியால் சென்றபோது நாய் குரைத்தமையினால் கோபமடைந்த குறித்த தம்பதியினர் நாயையும் வீட்டு உரிமையாளரையும் தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக கேட்க சென்ற நாயின் உரிமையாளரை கற்களால் தாக்கியதால் அவர் படுகாயமடைந்துள்ளார். இது தொடர்பில் கேட்க சென்ற நாயின் உரிமையாளரை கற்களால் தாக்கியதால் அவர் காயமடைந்துள்ளார். இவ்வாறு காயமடைந்தவர் கராப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்கியதன் பின்னர் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் உக்ரைனியர்கள் என்று அந்த தம்பதி கூறிவிட்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் முழுமையாக காணொலியாக பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.